Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில், சின்னம்பேடு, திருவள்ளுவர் மாவட்டம், சிறுவாபுரி முருகன் ஆலயம். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குமே. ஆமாங்க, 6 வாரங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் சிறுவாபுரி ஆலயம் சென்று வந்தால் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. சிறுவாபுரி முருகனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு இணையதளம் மூலமாக முன்பதிவு செய்வது எப்படி என்ற முக்கியமான தகவலை தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. கோவிலுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தை நான் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து வெப்சைட் லிங்க்கு. ஸோ இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் திருக்கோயில் முன்பதிவுன்ற லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டெம்பிள் சர்வீஸ், கட்டணம் அல்லது நன்கொடை சேவைகள்னு ஒரு ஆப்ஷன் லிங்க் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். தமிழில் படிக்க கஷ்டமாக இருக்குன்னா இங்கிலீஷ்னு கிளிக் பண்ணுங்கள். இங்கிலீஷில் வந்து சேஞ்ச் ஆகிடும். இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அபிஷேகம் திருமஞ்சனம் நேரத்தோடு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் அபிஷேக திருமஞ்சன கட்டணம் ரூபாய் 2000 வசூலிக்கப்படுகிறது. எப்படி முன்பதிவு செய்வதுன்றதை பார்க்கலாம். இந்த லிங்கை கிளிக் பண்ணால் போதும், ரீடைரக்ட் ஆகி வந்துடும். இங்கே பாருங்கள், ஆகஸ்ட் மாதத்துக்கான முன்பதிவு சேவைக்கான தகவல்களை கொடுத்துருக்காங்க. ரெட் கலர்ன்றது ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. க்ரீன் கலர் வந்து அவைலபிள், எல்லோ கலர்ன்றது ஸ்பெஷல் டே, ஆரஞ்சுன்றது ஃபெஸ்டிவல் டே, பிளாக்ன்றது நோ. அதே போல் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் முன்பதிவு பண்ண முடியாது. அங்கே வந்து சர்வீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சாரி, செவ்வாய்க்கிழமைகளை உங்களால் முன்பதிவு செய்ய முடியாது. அந்த நாட்களை வந்து பிளாங்காக தான் விட்டுருக்காங்க. அது இல்லாமல் செவ்வாய்க்கிழமை கட்டுக்கடங்காத கூட்டம் சிறுவாபுரியில் இருக்கும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகே, ரெட்டெல்லாம் வந்து ஃபுல்லாகிடுச்சு. நம்ம வந்து அவைலபிள் டேஸில் ஏதாச்சும் ஒரு நாளை கிளிக் பண்ணுவோம். உதாரணத்துக்கு 22வை கிளிக் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு மொத்தமாக வந்து 3 டிக்கெட் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதே போல் நம்ம June, July, August, September 2 click பண்ணுவோம். இங்கே பாருங்கள், 3, அதாவது காலை 10 மணி, மாலை 3 வேளைகளிலும் வந்து உங்களுக்கு டிக்கெட் வந்து அவைலபிளாக இருக்குது. 3 டிக்கெட் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து மாலை நேரத்தை செலக்ட் பண்ணிப்போம். காலையிலையும் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பம். ஓகே, நம்ம காலை நேரம் என்ன, 8 மணி. இதை வந்து முன்பதிவுன்ற லிங்கை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். விதிமுறைகளையும் வந்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஒன் பை ஒன்னாக வந்து போகலாம்.
தரிசன தேதி நேரம் இது வந்து நம்மளால் மாற்ற முடியாது. இந்த இடத்துல செலக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது டிஃபால்ட்டாக வந்துடும். இதை வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வந்து நீங்கள் கோவிலில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து இந்தியா, தமிழ்நாடு மாவட்டம் வந்து நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய முகவரிகளெல்லாம் வந்து கொடுத்துருங்க. முக்கியமாக தொலைபேசி எண்ணை கரெக்டாக கொடுங்க. இந்த ஸ்டார் சிம்பிள் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் கட்டாயமாக கொடுக்க வேண்டிய தகவல்கள். ஸோ நம்ம எல்லா டீட்டெயிலும் ஓரளவு கொடுக்க பார்க்கலாம். சென்னை, அடுத்து இதெல்லாம் வேண்டாம். அடுத்து கைபேசி எண் 9846709442. அடுத்து நேம், அடுத்து பாலினம். இப்போ வந்து நம்ம ஆடுன்னு கொடுத்தோன்னே ஆட் ஆயிடுச்சு. ஸோ எத்தனை பேர் வேணாலும் வந்து ஆட் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் 2000 ரூபாய் பே பண்ணுற மாதிரி தான் இங்கே காட்டுது. அடுத்து இங்கே ஒரு நேமை கொடுக்கலாம், தமிழ்நாடு டெம்பிள். ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் 2000. உதாரணத்துக்கு நம்ம இதை டெலீட் பண்ணிவிடுவோம். இப்போ பாருங்கள் 2000. அடுத்து இந்த இடத்துல இந்த கேப்சா கோடு உங்களுக்கு இது சரியாக புரியல அப்படின்னா இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வேறு ஒரு கேப்சா வந்துடும். இதை கொடுத்துட்டு விதிமுறைகளை வந்து நீங்கள் படித்து தெரிஞ்சுட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் வேறு ஒரு பேஜுக்கு வந்து போகும். என்னால் வந்து அந்த பேஜ் காட்ட முடியாது, ஏன்னா 2000 பே பண்ணணும். அந்த பேஜில் வந்து உங்களுக்கு பேமெண்ட்டுக்கான ப்ராசஸ் வரும். ஜிபே மூலமாக ஸ்கேன் பண்ணியும் பண்ணலாம், நெட் பேங்கிங் மூலமாகவும் வந்து பண்ணலாம். என்ன கேட்டிங்க அப்படின்னா நெட் பேங்கிங் மூலமாக பே பண்ணுங்கள். சில நேரம் இல்லை, பல நேரம் நெட்வொர்க் இஷ்யூ வரலாம். ஸோ நெட்வொர்க் இஷ்யூ வந்து உங்களுடைய பேமெண்ட் ப்ராசஸ் ஆகிடுச்சுன்னா ரீஃபண்ட் ஆகிறதுக்கு நேரமாகும். அதே போல் வந்து நீங்கள் ஃபர்தராக வந்து அவங்கள கேட்டு கன்சல்ட் பண்ணி உங்களுடைய கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்து அப்டேட் பண்ணணும். அதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்திடும். கால நேரம் ஆனாலும் நெட் பேங்கிங்கில் பண்ணுங்கள், அதுதான் சேஃபு. ஓகே, பண்ணி பிடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் அக்னாலஜ்மெண்ட் ரிசிப்ட் வரும். அதை கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை வச்சு உங்களுடைய இ டிக்கெட்டுடைய ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிளிக் பண்ண பார்த்தீங்களா, இ பேமெண்ட் வெரிஃபிகேஷன். இதில் ஃப்ரீ சர்வீஸாக பெய்டு சர்வீஸ்னால் இருக்கும். இதை பெய்டு சர்வீஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய தொலைபேசி எண், இமெயில் முகவரி, அங்கீகார மதிப்பு இதை கொடுத்து சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் கீழே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தேதி, எப்போ வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸு எல்லாமே வந்து வரும். அதை பார்த்து வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். நான் வந்து ஒருவேளை இந்த அபிஷேகத்திற்கு வந்து முன்பதிவு செய்தால் முழுமையான தகவல்களை வந்து உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த தகவல்களே வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.